உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். தொழில் வளர்ச்சியை கொடுக்கும் சாமி. ஓப்பனிங்லேயே 3 பலன் தான் இந்த 2.25 வருஷம் வேலை செய்யும். 29 மார்ச் 2025 முதல் 3 ஜூன் 2027 வரலும் 6ன்ற தொகை பணம் வருது. அடுத்தது 5 வந்து 1ன்ற தொகை பணம் வருது. மனசில் ஒரு விதமான நம்பிக்கை பிறக்கிறது. பிறகு அங்கிருந்து ஒரு பொற்காலஞ்சாமி கைத்தட்டு. 18 அக்டோபர் 2025 6 டிசம்பர் 2025 வரலும் பொற்காலம். திருமணம் ஆக வேண்டும் என்ற வாய்ப்பு உள்ளவர்களுக்கு திருமணம் ஆகுது. இல்லை அட்லீஸ்ட் வரனாது ஃபிக்ஸ் ஆகுது. குழந்தை பிறக்கணுன்ற ஜாதகத்தில் கிரக அமைப்பு இருந்தால் குழந்தை பிறகுது. அதுக்கான முயற்சியில் ஒரு கரு தங்குது. மீண்டும் mental pressure, work pressure, family pressure, பொண்டாட்டி pressure, family pressure, social pressure, piles மூலம் பௌத்திரம் எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ற ஜாதக விதி அமைப்பு உள்ளவங்களுக்கு கிடைக்குது. அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கொண்டாந்து ஜாதகத்தை காமிச்சாதான் சொல்ல முடியும். அந்த 2025 ஜூன் 2027க்கு அப்புறமா 2 வருஷம் கும்ம போகிறான். இப்போவே சொல்லிட்டேன்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சனி பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் உங்கள் மிதுன ராசிக்கு ஏற்பட போகும் நன்மை தீமைகளை பற்றி கூற உள்ளேன். காலம் 29 மார்ச் 2025 சனிக்கிழமை இரவு 8:26 PM முதல் 3 ஜூன் 2027 வியாழக்கிழமை காலை 9:36 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மிதுனராசி என்பர்களே, பாவம் நீங்கள் தான் கடந்த 2020 இருந்து 25 வரலும் பலவிதமான அடிகளை வாங்கி, அதுக்கு முன்னாடியே 2017லேயே அடி வாங்கிட்டீங்க நீங்கள் போங்க.
2017 ஜனவரிலேருந்து 2020 வரலும் கண்டம், 20லேருந்து 23 அசிங்க அவமான மானபங்கம், 23லேருந்து 25 வரலும் முக்கிய முக்கியம் அந்த அசிங்க அவமானத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர பார்க்குறீங்க. இப்போ தான் வந்து தொழிலில் சில முன்னேற்றம், உத்தியோகத்தில் சில முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நன்மையான காலம் வந்திருக்கிறது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு. இது எதை கொடுக்கும் அதை முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டாமா? சும்மா வந்து படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்ற மாதிரியா இருக்கிறது. தொத்தரிக்கிறது. தொழில் வளர்ச்சியை கொடுக்கும் சாமி. ஓப்பனிங்லேயே 3 பலன் தான் இந்த 2.25 வருஷம் வேலை செய்யும். 29 மார்ச் 2025 முதல் 3 ஜூன் 2027 வரலும். முதல் விஷயம் தொழில், மனைவி அவங்கள பாதுகாக்கணும், அதுக்கான வந்து வேலைகள். ரெண்டாவது, பெருங்கொண்ட கடனை வாங்கி தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தணும். மூணாவது, தன்னுடைய வித்தை, தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றிக்கணும். இவ்வளவுதான். இந்த 3.25 வருஷத்துலேயே 3 பார்ட்டாக பிரிச்சுக்கோ. ஒன்று, தொழிலில் நல்ல அறிவு முதலீடு செய்து பொருள் முதலீடு செய்யணும். ப்ளஸ் மனைவியை பாதுகாக்கணும், சமூகத்தில் வந்து மனைவியை நல்லா வச்சுக்கணும். ரெண்டாவது, பெருங்கொண்ட கடனை வாங்கி நினச்ச செல்வத்தை ஈட்டணும் தொழில் மூலமாக. மூணாவது, ஆமாம், லட்சியம், அதன் மூலமாக உன் லட்சியம் நிறைவேறி வீடு, மனை, வாசல் இதெல்லாம் வாங்கணும். இவ்வளோதான் விஷயம். சுகம், சொத்து சுகம், சொத்து இருந்தால் தான் சுகம், அதனால தான் சொத்து சுகம்னா சொத்து சுகத்தை உருவாக்கணும். இவ்வளோதான் ஜாமி, இவ்வளோதான். இப்போ இது ஓப்பனிங் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. 29 மார்ச் 2025 உங்கள் மனசு எப்படி இருக்குது? பிரமாதமாக இருக்குது. 6ன்ற தொகை பணம் வருது. அடுத்தது 5 வந்து 1ன்ற தொகை பணம் வருது. மனசில் ஒரு விதமான நம்பிக்கை பிறக்கிறது. என்ன பிறக்கிறது? மனசில் வந்து ஒரு விதமான நம்பிக்கை பிறக்கிறது. மொத்தம் 5 தொகை வருது சாமி, சும்மா ஒரு தொகை இல்லை, 4 தொகை வருது. முதல் தொகை 5ன்ற தொகை, இரண்டாவது தொகை 7ன்ற தொகை, மூணாவது தொகை 6, நாலாவது தொகை 1. இப்படி 4 தொகை வருது. இந்த 29 மார்ச் 2025 அடுத்த 4 நாள் 5 நாளில் 4 தொகை வருது. முதல் தொகை 5, ரெண்டாவது தொகை 7, மூணாவது தொகை 6, நாலாவது தொகை 1. அவ்வளோதான். இந்த 4 தொகைகள் முதலில் வருகிறது. அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது முழுக்க முழுக்க தொழில் சிந்தனை, உத்தியோக சிந்தனை, வியாபார சிந்தனை, அவ்வளோதான். அதில் எப்படி முன்னேற்றம் பெறணும், எப்படி முன்னேற்றம் பெறணும், எப்படி முன்னேற்றம் பெறணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுதான் நடக்குது, நடக்குது, நடக்குது. வேற எதுவுமே மாறி நடக்காது. புரியுதா? கம்முனா கம்மு, கம்மு நாட்டி கோ, கம் நாட்டி கோ. நான் சொல்ல அந்த கம் நாட்டி இல்லை, கம் நாட்டி கோ, கம்முனா கம்மு, கம் not go, அந்த NOT not. அடுத்ததா என்ன பலன்?
14 மே 2025 முதல் 1 June 2026 mental pressure, family pressure, social pressure, financial pressure, பொண்டாட்டிய pressure, blood pressure. சாமி போய் எங்கன்னா காட்டில் உட்காந்துக்கலாமான்னு அங்கிருந்து வா. 12 ஜூலை 2025 டு 27 நவம்பர் 2025 மீண்டும் சங்கடம். ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. ஆழ்மன சங்கடம், தந்தையினால் சங்கடம், பெரிய மனிதனால் சங்கடம், தூரதேச பிரயாணத்தால் சங்கடம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றத்தால் சங்கடம். பிறகு அங்கிருந்து ஒரு பொற்காலஞ்சாமி கைத்தட்டு. 18 அக்டோபர் 2025 6 டிசம்பர் 2025 வரலும் பொற்காலம். மென்டல் ப்ரெஷர்லேருந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட், பண வரவு எப்படி வருதுன்னு தெரியல. திடீர்னு குபுக்குன்னு ஒரு பெரிய ஒரு அருவி மாதிரி ஒரு காசு வந்து டப்புன்னு விழுது. அது யோக ஜாதகத்துக்கு. மத்தியம ஜாதகன்ற மிடில் கிளாஸ் ஜாதகத்துக்கு ஏதோ அவங்களுக்கு ஏற்ற பல ஆயிரங்கள், யோக ஜாதகத்துக்கு சில லட்சங்கள், ஆமாம் ஆமாம், மிடில் கிளாஸ் ஜாதகத்துக்கு சில ஆயிரங்கள், அதை விட மிடில் கிளாஸ் ஜாதக லோ கிளாஸ் ஜாதகத்துக்கு சில நூறுகள், அவ்வளோதான், பல நூறுகள் அப்படி சொல்லணும் ஜோசியம் சும்மாவா? ஆக இந்த 18 அக்டோபர் 2025 முதல் 6 டிசம்பர் 2025 திருமணம் ஆக வேண்டும் என்ற வாய்ப்பு உள்ளவர்களுக்கு திருமணம் ஆகுது. இல்லை அட்லீஸ்ட் வரனாது ஃபிக்ஸ் ஆகுது. குழந்தை பிறக்கணுன்ற ஜாதகத்தில் கிரக அமைப்பு இருந்தால் குழந்தை பிறகுது, அதுக்கான முயற்சியில் ஒரு கரு தங்குது. ஆமாம், அதே மாதிரி கொஞ்சம் கடன் நிவர்த்தி ஆகுது, கொஞ்சம் பொருள் வரவு வருது சாமி. 48 நாள் ஒரு மண்டலம் போதாதா ஒரு நன்மை நடக்கிறதுக்கு? அது நடக்குது. அங்கிருந்து வாங்க மீண்டும். இப்படி நல்லா தான் வண்டி போயிட்டு இருந்தது 48 நாள். ஆனாலும் அங்கேயும் ஒரு திடீர்னு சடன் பிரேக் வருது. அந்த சடன் பிரேக்கு 11 நவம்பர் 2025 முதல் 5 டிசம்பர் 2025. நல்லா வந்துட்டு இருந்த பணம் கிட்டத்தட்ட 18 அக்டோபர் 2025 11/11/2025 ஒரு மாதம்தான், ஒரு மாதம் கூட கிடையாது. ஆமாம் ஆமாம், அதில் ஒரு 12 நாள், இதில் ஒரு 10 நாள், 22 23 நாள் தான் வருது. அப்புறம் மீண்டும் மக்கர் பண்ணுது. சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே, என்னுடைய ஆளு இடைஞ்சல் பண்ணாதே.
பாட்டு பாடணும் கமல் தாசன் மாதிரி. நார்த் மெட்ராஸில் கமல் தாசன் வாங்க, ஹாசன் வராது அவங்களுக்கு, தாசன். அந்த மாதிரி தான் கமல் தாசன் மாதிரி தான் நீங்கள் பாட்டு பாடணும். பாடுங்கோ. அங்கிருந்து வாங்கோ வாங்கோன்னா கொஞ்சம் நகர்ந்து வாங்கோன்னா பிறகு மீண்டும் mental pressure, work pressure, family pressure, பொண்டாட்டி pressure, family pressure, social pressure, புருஷன் ப்ரெஷர், பெண்ணாக இருந்தால் லிவிங் டுகெதர் ப்ரெஷர். சாமி ஐயோ பொம்பளையால் பணத்தை விட்டாருங்க ஒரு காவலர், இன்றைக்கி தாங்க செய்தி கேட்டேன். அந்த மாதிரி எங்கேயாவது விட்டுற போகிறீங்க. அது 5 டிசம்பர் 2025 to 5 December 2025 முதல் 9 மார்ச் 2026 வரையிலும் அந்த மாதிரி காலகட்டம். பிறகு 9 மார்ச் 2026 அந்த மென்டல் ப்ரெஷரில் கொஞ்சம் இறங்குது. 9 மார்ச் 2026 கொஞ்சம் இறங்குது. எவ்வளோ இறங்குது? கொஞ்சம் இறங்குது. 15 ஜனவரி 2026 டு 23 பிப்ரவரி 2026 என்ன மாதிரி காலகட்டம்? இந்த காலகட்டத்தில் பெருங்கொண்ட கடன் வாங்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க. கடன்காரன் போட்டு நெய்ய புடையிறான், ஆசன வியாதி வருது, ரத்தம் வழியுது, ஆசன வாயில பைல்ஸு, மூலம், பௌத்திரம் எல்லாம் ஒன்றா வந்து தங்கு தக்கட தங்கு தக்கட நங்கு நக்கர ரங்கு ரங்கு ரக்கர ரங்கு ரக்கர ரங்கு ரக்கர ரங்கு நடிக்குது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? டம் டம். இது ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலம், பணவரவு வர காலம். இருந்த mental pressure, work pressure, social pressure, financial pressure, family pressure, பொண்டாட்டி ப்ரெஷரு, புருஷன் ப்ரெஷரு, லிவிங் டுகெதர் ப்ரெஷர், பொம்பளையால் ஆம்பளைக்கு ப்ரெஷர், ஆம்பளையால் பொம்பளைக்கு ப்ரெஷர், எல்லா ப்ரெஷரும் தீர்ந்து அற்புதமான ஒரு எதிர்காலம். திருமணம் ஆகணுன்ற ஜாதகம் உள்ளவங்களுக்கு இந்த 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 திருமணம் ஆகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ற ஜாதக விதி அமைப்பு உள்ளவங்களுக்கு கிடைக்குது. அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கொண்டாந்து ஜாதகத்தை காமிச்சாதான் சொல்ல முடியும். இப்போ பலனை மட்டும் கேட்கலுங்கோ. அதே மாதிரி எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது, நாலா பக்கத்துலேருந்து பணம் வரும். கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் தீருகிறது. கொஞ்சம் நல்ல ப்ரீத்திங் எடுத்துக்கோங்க. ஏன்னா அடுத்தது மீண்டும் உங்களை கும்மு கும்மு கும்ம போகலாம் 2 வருஷம். அதனால் கொஞ்சம் சேமித்து உஷாராக வச்சுக்கிங்க. 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027. அந்த 2025 ஜூன் 2027க்கு அப்புறமா 2 வருஷம் கும்ம போகிறான். இப்போவே சொல்லிட்டேன், மொத்தமாக கையை விட்டு போக போகுது 25 ஜூன் 2027க்கு அப்புறமா 2 வருஷம். முன்னாடியே சொல்கிறேன், முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. நீங்கள் தான் பெரிய புத்திசாலி இல்லை, காப்பாற்றிக்கிங்க பார்ப்போம் என்று கூறி இந்த 1 ஜூன் 2026 எதுக்கு அதுக்கு அடுத்தது வரது நினச்சி வேதனை பண்ணும். முதல்ல சந்தோஷப்படுங்க. 1 ஜூன் 2026 டு 25 ஜூன் 2027
ஒரு நல்ல காலம். அதுலேயும் வக்ரம் போகும்போது 4 மாதம் கொஞ்சம் இழுத்தடிக்கும், அது வேறு. அதெல்லாம் அந்தந்த மாதம் ராசி பலன் பாருங்கள். சில பேருக்கு வெளிநாட்டு கல்விக்காக வெளிநாடு போவீங்க, சில பேர் உத்தியோகத்துக்காக வெளிநாடு போவீங்க, இன்னும் சில பேர் பிள்ளைகளை வந்து எஜுகேஷன் லோன் போட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்க. இப்படி பல பதப்பட்ட யோகம் உண்டு சுவாமி. என்ன விளையாட்டா? அற்புதத்திலும் அற்புதம். பிறகு 3 ஜூன் 2027 சனி பெயர்ச்சி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் வராரு. ஆனால் அங்கே நீச்சமாயிடுறாரு, பலவீனமாயிடுறாரு சாமி. என்ன பண்ண போகிறீங்க? அடிப்படை ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் காப்பாற்றிக்க முடியும். கொண்டு வந்து காட்டுங்க, இருக்குதா இல்லையா, அதிர்ஷ்டம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிடுறேன் என்று கூறி, இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வரும் வந்து சேரும் என்று, இதிலே சொல்லப்பட்ட தீமைகள் வந்து குறைவாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்திலே லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, சுகஸ்தானாதிபதி, மனைவிஸ்தானாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, இந்த 8 ஸ்தானங்களும் பலமாக இருக்கணும். ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 விதிகளில் அந்த 8 கிரகங்களும் பலமாக இருந்தால் சொல்லப்பட்ட தீமைகள் குறைவாகவும் நன்மைகள் அதிகமாகவும் இருக்கும். இல்லை என்றால் நன்மைகள் குறைவாகவும் தீமைகள் 70%, நன்மைகள் 30% என்ற அடிப்படையில் இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.